பெரிய பெரிய மகான்களும் சித்தர்களும் மனுஷனாக இந்த பூமியில் வலம் வந்த காலத்துலேயும் சரி, கடவுள் மனுஷ அவதாரம் எடுத்த காலத்துலேயும் சரி, மனுஷனோட சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட எந்திரத்தை உபயோகிக்கிற இந்த காலம் வரைக்கும் மனுஷனுக்கு அழியாத குணம் ஒன்று இருக்குது, பயம். பயம் இருக்கிறது தப்பில்லை. ஆனால் அதே பயம் இன்னொருத்தர் உயிர் போக காரணமாக இருந்தா? அவன் கடைக்கு போக்க இங்கே வரான். ரகுராமச்சந்திரா, டே ரகுராமச்சந்திரா, ரகுராமச்சந்திரா! கூப்பிட்டாலும் திரும்ப மாட்டேங்கிறான். ரகுராமச்சந்திரா, டே ரகு, டே நில்றா. என்னடா ஃப்ரெண்டுன்னு ஓனர்கிட்ட பேசி பக்கத்து கடையை வாங்கி உனக்கு வாங்கி கொடுத்தா கடையை திறக்க வர மாட்ற? புக் வீக்கில் புக் வீக்கிலன்னு போலோம்னா கடையை திறந்தா தானே வந்து வாங்குவாங்க. என்னடா பேசிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்ற. சரி, பைக் என்னாச்சு?
Bike repair.
அதுக்கு தான் சொன்னேன் அந்த டப்பா பைக்கை விற்றுட்டு வேற வாங்கடான்னு.
ரோட்டில் ஒரு ஆக்சிடெண்ட்,
என்ன என்ன ஆக்சிடென்ட்?
அவர் செத்து போயிட்டார்.
யார் அவரு? உனக்கு தெரிஞ்சவரா? பின்ன
நான் நினச்சிருந்தா அவரை காப்பாற்றிருக்கலாம். என்னமோ எங்கிருந்தோ ஒரு பயம் என் காலை தடுத்து நிறுத்திடுச்சு.
பயம் எங்கிருந்து வராதுடா.
நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை.
டேய் ரகு, 2 நாளாக கடைக்கு போகலையே, எந்திரிடா.
ஆ எந்திரிக்கிறேன்ப்பா.
பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதின்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை.
இவர் பெயர் ரகுராமச்சந்திரன். இவர் ஒரு சின்ன புக் ஸ்டால் வச்சுருக்கார். இவரை பற்றி சொல்லணுன்னா இவர் ஒரு சென்சிட்டிவ் பர்சன். எப்படின்னா யாரோ ஏற்றுற நெருப்புக்காக இவர் உருகிற மெழுகு.
ச்சே, என்னாச்சு தெரியலையே. ச்சே,
சார் நேற்று பசங்க ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா?
இல்லை, நேற்று நான் வரல, பார்க்கல.
ஆ டீ கடை பக்கம் சார். ஆ ஒரே பரபரப்பாயிடுச்சு.
நேற்று பார்க்கவே இல்லையே.
பார்க்கலீங்க?
மெக்கானிக் ஷாப் எங்கண்ணா இருக்கு?
ம் ஆ இடது கை பக்கமாக போப்பா, பஜார் ஒன்று இருக்குது.
இந்த பக்கம் லெஃப்ட்டு சைடு பாப்பா.
ஆ ஆ ஆ
சரி நீ சொல்லுப்பா, என்னப்பாச்சு?
வண்டி என்னாச்சு கொஞ்சம் பாருப்பா.
ஆ இதோ வரேன் சார். ஏ ராஜேஷ், கவர் மட்டும் கொஞ்சம் மாட்டிடுறா.
சரிண்ணா.
என்னாச்சு?
தெரியல, என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு நின்றுச்சு.
ம் ம் ஐயோ போயிட்டுருக்கேன் சார். இன்ஜின் ஆயில் லீக் ஆகுது.
ஆ
ஆயில் இல்லைனாலே இன்ஜின் சீஸ் ஆகி போச்சு.
ஓ
ரெடி பண்ணுன்னா எப்படியும் ஒரு 3 ரூபாய்கிட்ட செலவாகும்.
ஓகே.
இப்போதைக்கு தச்சமே ஓட்டுற மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணால் ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரும்.
ம் சரி, அப்போது எப்போ ரெடி ஆகும்?
ஒன்றே வேணா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஆகும்.
ம்
ஸ்பேர் நீங்கள் வாங்குறீங்களா இல்லை நாங்கள் வாங்கி பண்ணட்டுமா? எப்படி சொல்கிறீங்க?
சரி, அப்போ நீங்களே பார்த்து பண்ணிவிடுங்க.
எப்படியோ பண்ணி தான் சார் ஆகணும்.
நீங்களே பண்ணிவிடுங்க.
ஆ ஓகே சார்.
சரி.
எப்படியோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஆகும் சார்.
ம் ம்
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க. அந்த வண்டியை பார்த்துட்டு உங்கள் வண்டியை பார்க்குறோம்.
ம் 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 அப்போ நீங்கள் பண்ணி வைங்க, நான் போய்ட்டு டீ சாப்பிட்டு வரேன்.
சரிங்களா? சரிங்க சார்.
ஐயோ
ஏய் என்னப்பா ஆச்சு? என்னாச்சு?
ஏய் கூட்டம் சேராத, கூட்டம் சேராத.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
யாரா போலீஸ் ஃபோன் பண்ணுப்பா, சீக்கிரம் போலீஸ் ஃபோன்
ஐயோ என்னப்பா பா, மனுஷன் கொஞ்சமாக செத்துட்டு இருக்கான்ப்பா. யாராவது ஃபோன் பண்ணுங்கப்பா.
யாரா ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்கப்பா.
பண்ணுங்கப்பா சீக்கிரம். ஏய் யாரும் தொடாதீங்கப்பா, போலீஸ் கேஸ் ஆகிடும்.
பார்க்கறதுக்கே கொடூரமாக இருக்கு.
கண்ணெல்லாம் வெளியே வந்து.
கொஞ்சம் தள்ளுங்க.
பா யார்ப்பா எட்டி பாக்குது இந்த டைமில்? தீவப்பா பா
யாரா ஃபோன் போலீஸ் ஃபோன்
ஏய் உயிர் இருக்குப்பா, கை துடிக்குதுப்பா.
பா தொட்ட போகிறேன், போலீஸ் வந்துட போகிறாங்க.
அப்பா, சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்கப்பா, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி ஆகுது.
ஏய் யாருன்னா ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்கப்பா சீக்கிரம்ப்பா. போலீஸ் வராங்க, போலீஸே காணுமே இன்னும்.
ஏய் வரும்போ வரும்போ வரும்போ. ஏய் என்ன எட்டி பார்க்குறவன்?
ஏய் யாரும் தொடாதீங்கப்பா, யாருன்னா போலீஸ் கேஸ் ஆகிட போகுது அப்புறம்.
ஏய் ஏய் நவருங்க நவருங்க.
ஆ சொல்கிறா செல்லம், இங்கே ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு,
என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னப்பா ஆச்சு?
ஏய் ரத்தம் பாட்டு ஒழுங்கினே இருக்கு, கண்ணு ஒரு மாதிரி.
வயசான ஒருத்தர் படுத்து கிடக்காரு.
ஏய் வா போலாம்டா, ஏய் போலாம் வா.
ஆ நான்லாம் போகல, நான்லாம் போகல. ஓகே வந்துடுவேன்.
பயங்கரமான எப்படிப்பா ஆச்சு இந்த ஆளுக்கு ஆக்சிடென்ட்?
ஓகே ஓகே பாய்.
எப்படி ஆச்சு? நேரில் யாராவது பார்த்தீங்களா?
ஐயோ, சிலிண்டர் இருக்கான்னு தெரியலையே. அண்ணா சிலிண்டர் இருக்காண்ணா?
கிடையாது கிடையாது.
பாட்டி சிலிண்டர் கொடுங்க பாட்டி.
இல்லவா? நில்லுப்பா, 108க்கு ஃப்ரீ தான். தம்பி ஏன் பதட்டப்படுற? ஆக்சிடென்ட்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் கூடுமான வரைக்கும் தவிர்க்க பாரு. ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா உனக்கு தான் பிரச்சனை.
உங்கள் ஏரியாவில் ஆக்சிடென்ட்டுமே போறியா?
ட்ரைனிங் வந்த பசங்களை அமுச்சு வச்சுருக்கேன், இன்னும் வரல.
ஏன் போல?
இல்லை.
ஆ
ஏ என்னாச்சு, எப்படியாச்சு தெரியுமா?
எல்லாத்துக்கும் வேகம்தான்.
ம்
சரி,
வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, நான் போகிறேன்.
ம் ம்
எங்கள் வழி விட்டா தானே சீக்கிரமாக ஸ்பாட்டுக்கு போகிறது.
சரிங்க.
தம்பி இப்போ போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்து சம்மன் அனுப்பி கோர்ட்டுக்கு போய் போய் அலைஞ்சு என்னோடய வயசு அனுபவத்தில் இந்த மாதிரி நிறைய சங்கடங்களை அனுபவித்து ஃபீல் பண்ணியிருக்கேன் தம்பி. இதெல்லாம் யோசித்து சிந்திச்சு செயல்படு தம்பி.
ஆக்சிடென்ட் நேரில் பார்த்தியா?
உதவி செய்யணும்னு நினச்சதுக்காகவா என்னை இந்த மாதிரி நாய் மாதிரி தவிக்க விடணும் தம்பி?
சொல்லு.
அந்த பெரியவர் பேசினது எனக்குள்ள ஒரு பயத்தை உண்டாக்கிடுச்சு. இல்லை, எனக்கு தெரியாது.
ஐயோ, பெரியவர் போயிட்டாருப்பா, அவ்வளோதான்ப்பா.
என்னுடைய கால்கள் ஏன் அவரை காப்பாற்ற போகல?
பயம் எங்கிருந்து வராதுடா.
ரோட்டில் ஒரு நாய் அடிபட்டு கிடந்தா கூட கூட்டம் கூட்டமாக காக்கா வருது அதை சாப்பிட. ஆனால் அந்த மாதிரி கூட யாரும் அவர் தொடக்கூட வரலையே. ஏன் நான் கூட போகலையே? அந்த வயசானவருக்கு ஒரு பேரன் இருந்து அவன் வந்திருந்தா அந்த வயசானவர் செத்துருக்க மாட்டார். அந்த வயசானவர் என் பக்கமாக வராமல் அந்த பக்கமாக போயிருந்தா அவர் இறந்துருக்கவே மாட்டார். அங்கே அந்த காருக்கு பதிலாக வேற ஒரு கார் வந்திருந்தா அவர் அங்கே அடிபட்டிருக்கவே மாட்டார். என்னோடய பைக் அங்கே ரிப்பேர் ஆகாமல் இருந்தால் அந்த பெரியவர் சாவை பார்க்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது. அப்போ அந்த மனிதனுக்கு மரணமே இல்லை.
நீ என்ன சொல்கிறன்னு எனக்கு புரியல. ஆனால் இன்னொருத்தர் இறந்ததுக்காக நீ கஷ்டப்படுற. சத்தியமா பேர் எடுத்துக்கிறோடா. சரி வா, வீட்டுக்கு போகலாம்.
இல்லை, மெக்கானிக் கடையில் பைக் இருக்குது, பரவாயில்ல.
மனிதானே கலங்காதே, கண்ணீரில் கரையும் உள்ளத்தில் சிந்தும் துளிகள் உதவியா, பிறர் மனதை சீண்டும் புதுமையா. மனிதானே கலங்காதே, கண்ணீரில் கரையும் உள்ளத்தில் சிந்தும் துளிகள் உதவியா, பிறர் மனதை சீண்டும் புதுமையா. உருகும் முன்பு அது காட்டும் விந்தை உலகில் புதிது அல்ல. வரங்கள் தானே வாழ்க்கை என்றால் தவம் இருந்தவன் யார் யாரோ. மனிதன் உயர் மனங்கள் வாழும் இறுதி வரையில் maranamillai. உயர் மனங்கள் வாழும் இறுதி வரையில் நிரதன நிரதன நிரர நிரரதன நிரதன நிரதன நிரர நிரரதன நிரதன நிரதன நிரர நிரரதன நிரதன நிரதன நிரர நிரரதன. மனிதானி கலங்காதே கண்ணீரில் கரையும் உள்ளத்தில்.
என்ன தான் இன்னொருத்தருக்கு உதவி செய்யணும்னு நினச்சாலும் ரூல்ஸ் கன்றாவின்னு ஏதாவது ஒன்று நுழைச்சி நம்மளை அது செய்ய விடுறதில்ல. சமூகத்தோட ஒத்து வாழ கற்றுக்கிட்டா தான் உலகத்தில் வாழ முடியும். இல்லைனா தனியாக தான் தெரியும்னு நினைக்கிறேன்.